الله أكبر الله أكبر ولله الحمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் தொழுகை ஆரம்பிப்பதற்கு ஐந்து நிமிடங்கள் தான் இருக்கின்றன. எனவே வரக்கூடிய சகோதரர்கள் விரைவாக வருமாறு அழைப்பு கொடுங்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹ்
الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
அல்லாஹ் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த்.
அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த்.
இரண்டு ரக்காய தொழுகை. முதல் ரக்காயத்தில் அதிகப்படியாக ஏழு தக்பீர்கள் சொல்லப்படும். இரண்டாவது ரக்காயத்தில் அதிகப்படியாக ஐந்து தக்பீர்கள் சொல்லப்படும். نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد. அன்பார்ந்த அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையினால் பெருநாள் தொழுகையை தொழுதவர்களாக நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நாளை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது, ஒலி தகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், இந்த நாள் என்பது ஆடைகளை அணிந்து கொண்டு அழகு மட்டும் பார்க்கின்ற நாள் அல்ல. இந்த நாள் நல்ல நல்ல உணவுகளை சமைத்து சாப்பிட்டு போகின்ற ஒரு நாளாக மட்டும் இதை அல்லாஹ் சொல்லவில்லை. ஒலி தகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும் என்றாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் ஹிதாயத்தை தந்திருக்கிறான். நம் எல்லோருக்கும் ஹிதாயத்தை தந்திருக்கிறான். இந்த நினைவு கூறுவதுதான் இந்த பெருநாளுடைய நோக்கம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதைத்தான் சொல்லுகிறான், ஒலி துகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும். அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த நேர்வழிக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தக்பீர் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல நமக்கு ஏராளமான செய்திகள் என்ன செய்றான், இது சம்பந்தமாக நமக்கு நிறைய செய்திகள் அல்லாஹ் சொல்லி தரான். நோன்புடைய நோக்கமே தானே. ஒருத்தர் ஒரு குதிரையை வளர்க்கிறார், ஒருத்தர் ஒரு குதிரையை வளர்க்கிறார். அவர் இந்த குதிரைக்கு ஒரு நாள் உணவு கொடுக்கிறாரு, ரெண்டு நாள் உணவு கொடுக்கல, ஒரு நாள் உணவு கொடுக்கிறாரு, ரெண்டு நாள் உணவு கொடுக்கல. இப்படி ஒரு பயிற்சி அந்த குதிரைக்கு கொடுக்கிறார். அதே மாதிரி ஒரு நாள் நிழல்ல விடுறாரு, ஒரு ரெண்டு நாள் அவரை வெயில்ல விடுறாரு அந்த குதிரைய. அதே மாதிரி குளிர்காலத்துல ஒரு வெளியில என்ன செய்யறாரு, வீட்டுல ஒரு நாள் கட்டி போடுறாரு, வெளியில ஒரு ரெண்டு நாள் கட்டி போடுறாரு. பல பயிற்சிகளை என்ன செய்யறாரு, ஒரு குதிரைக்கு கொடுக்கிறாரு அவரு. ஒரு குதிரைக்கு ஒரு முதலாளி பல பயிற்சிகளை கொடுக்கிறாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. ஆனா ரேஸ்ல ஓட வைக்கும் போது அந்த குதிரை ஓடலன்னு சொன்னா அவர் கொடுத்த பயிற்சி பிரயோஜனமா இல்லையா? இங்க கவனிங்க, அங்க பார்க்கலாம். ரெண்டாவது, இவ்வளவு பயிற்சிகளை அவர் கொடுத்திருக்கிறாரு, இவ்வளவு மெனக்கெட்டு இருக்கிறாரு. ஆனால் அதை ரேஸ்ல கொண்டு போய் விடும்போது அது ஓடல அப்படின்னு சொன்னா அது பிரயோஜனம் இல்லை, அப்படிதானே? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஅபுது ரப்பக ஹத்தா யஅதியக்கல் யகீன். நீங்க ஓடணும் எது வரைக்கும்? இபாதத்துல இந்த ramadan ல எடுத்த இபாதத்துகளை நீங்க தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டு ஓட வேண்டும், ஓட வேண்டும். எது வரைக்கும்? ஹத்தா யஅதியக்கல் யகீன். யாருக்குமே சந்தேகம் இல்லாத மரணம் வருகிற அந்த நேரம் வரைக்கும் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குவதில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றார். அது நம்மிடம் இருக்கும் என்றால் அல்ஹம்துலில்லாஹ், நாம் வைத்த முப்பது நோன்பும் நமக்கு சக்சஸ் ஆனது. அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆன் ஒரு உதாரணத்தை சொல்லுது. பனி இஸ்ராயேல் சமூகத்துல ஒருத்தர் வாழ்ந்தார். அவர் யாரு? இல்மு நிறைய படிச்சவர், அமல்களை பத்தி நிறைய தெரிஞ்சவர். இந்த ramadan உடைய காலகட்டங்கள்ல நிறைய இல்முகளை தெரிஞ்சிருப்போம், நிறைய அமல்கள் நாம தெரிஞ்சிருப்போம். இத மாதிரியான ஒரு ஆள் அவரு. அல்லாஹ் சொன்னான், ஃபன்சலஹ மின்ஹா. அவர் நிறைய படிச்சாரு, நிறைய அறிவை வளர்த்துக்கிட்டாரு, நிறைய அமல்களை அவர் செஞ்சாரு. ஆனா அல்லாஹ் சொல்றான், ஃபன்சலஹ மின்ஹா. எப்படி ஒரு ஆட்டை தொங்க போட்டு, அது அறுக்கப்பட்ட ஒரு ஆட்டை தொங்க போட்டு அதுக்கு அதனுடைய கால்ல இருந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோலை உரிச்சிட்டு வருவாங்களோ, கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்வாங்க, அந்த கால்ல இருந்து அப்புறம் தொடையில இருந்து அப்புறம் வயிறு வழியாக அப்புறம் கழுத்து வழியாக என்ன செய்வாங்க, அந்த தோலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வருவாங்களோ, அதே மாதிரி அவர் வெளியே போயிட்டாரு. கற்ற இல்மக்கு இல்மன் படி அமல் செய்யல. அவர் என்னென்ன அமல்களை எல்லாம் கற்றாரோ அந்த அமல்கள் என்ன செஞ்சாரு, நிறைய கற்றாரு, நிறைய அமல்களை ஒரு கட்டத்துல செஞ்சாரு. ஆனால் இன்னொரு கட்டம் வரும்போது எந்த அமலையுமே கற்றாதவரை போன்று அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிட்டாருங்கிறார். நபியே, இந்த சம்பவத்தை மக்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள், இந்த சம்பவத்தை மக்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ramadan ல நிறைய இல்முகள் எடுத்தோம், நிறைய அமல்கள் எடுத்தோம்.
இந்த அமலையும் இந்த இல்மையும் ramadan உக்கு பிறகு நாம விட்டுட்டோம்னு சொன்னா அந்த பனி இஸ்ரவேல் சமூகத்துல வாழ்ந்த ஒரு நபரை மாதிரி நாம என்ன செஞ்சிடக்கூடாது, ஆயிடக்கூடாது. எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ramadanஇல் கற்ற பாடங்களை ramadanஉக்கு பிறகு உள்ள காலகட்டங்கள்ல நாம் மறந்துடக்கூடாது. மரணம் வரைக்கும் நம்முடைய இபாதத்துகளை மீண்டும் மீண்டும் என்ன செய்யணும், செய்யற மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ramadanஉடைய காலகட்டங்கள்ல எல்லா அமல்களையும் அன்பாக வந்து செஞ்சோம். யாரும் நம்மளை நிர்பந்திக்கல. ஒவ்வொரு அமலையும் செய்யும் போது அதை ஒரு அன்பாக நம்ம செஞ்சோம். இந்த ramadanஉடைய காலகட்டங்களில் ஒவ்வொரு அமலை செய்யும் போதும் அல்லாஹ்விடத்தில் ஒரு எதிர்பார்ப்போடு என்ன செஞ்சோம், அந்த அமல்களை செஞ்சோம். அதே நேரத்துல ramadan முடிஞ்சிருச்சு. இப்படி இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த ramadanல என்ன அமல்களை செஞ்சோமோ அதை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்து அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அதிகமாக என்ன செய்யணும், பிரார்த்திக்கிற மக்களாக நாம் மாற வேண்டும். அல்லாஹ் குர்ஆன் சொல்லும்போது வஹும் ஃபீ வஹும் ஃபீ குலூபிஹிம் வஜிலா வஹும் ஃபீ குலூபிஹிம் வஜிலா, அவருடைய உள்ளத்தில் அவருடைய உள்ளம் அமல் செய்வாங்க, தொழுவாங்க, ஜக்காத் கொடுப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அவருடைய உள்ளம் வஜீலா என்று அல்லாஹ் சொல்ல பயந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ் நான் ஏத்துக்குவானா இல்லையா, என்னுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்ற பயம் இருந்து கொண்டே இருக்கும் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நமக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ கியாமனா وركوعنا وسجودنا واستغفارنا ودعانا وزكاتنا وصدقاتنا وعمرتنا وصالح الأعمال. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடமிருந்தும் நம்முடைய குடும்பத்தாரிடமிருந்தும் நம்முடைய சமூகத்திடமிருந்தும் உலக முஸ்லிம்களிடமிருந்தும் அவர்கள் இந்த ramadanஉடைய காலகட்டத்தில் செய்த தொழுகைகளை அங்கீகரிப்பானாக, நோன்புகளை அங்கீகரிப்பானாக, அவர்கள் செய்த துஆக்களை அங்கீகரிப்பானாக, அவர்கள் செய்த பாவ மன்னிப்பை அங்கீகரிப்பானாக, அவர்கள் கொடுத்த ஜக்காத்தை அங்கீகரிப்பானாக, அவர்கள் கொடுத்த சதக்காவை அங்கீகரிப்பானாக, அவர்கள் செய்த உம்ராக்களை அங்கீகரிப்பானாக, அவர்கள் செய்த சாலிகான அமல்கள் எதெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அங்கீகரிப்பானாக என்று மீண்டும் மீண்டும் நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய காலகட்டங்கள் செய்த அத்தனை அமல்களை அங்கீகரித்து இந்த நோக்கத்திற்காக வேண்டி இந்த சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த அமல்களை செய்தோம் செய்தோமோ அல்லாஹும்ம ஜஅல்னா மா அஸ்ஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபித்தோழர்களோடு இருக்கின்ற பாக்கியவான்களாக, அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் இருக்கின்ற பாக்கியவான்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் இனி ஆக்கில் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ramadanஉடைய காலகட்டங்களில் நிறைய பேர் முயற்சி எடுத்து எல்லா விதமான பணிகளையும் செஞ்சீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு மேன்மேலும் மகிழ்ச்சி செய்வானாக. ramadanஉடைய காலகட்டங்களில் பள்ளிக்காக வேண்டி நம்ம நிறைய வசூல்களை செஞ்சிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய பள்ளியில நிறைய சகோதரிகள் தொடர்ச்சியாக பல சகோதரிகள் தங்களுடைய நகைகளை கணவன்கிட்ட கூட கேட்காம, மாப்பிள்ளமார்கள்ட்ட கூட கேட்காம துணிஞ்சு என்ன செஞ்சாங்க, பொருளாதாரத்தை பள்ளிக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, கொடுத்தாங்க. நேற்று கூட ஒரு சகோதரி ஒரு ஒன்றரை பவுன் நகைய பள்ளிக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்கிறாங்க, கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய பணம் நமக்கு பள்ளிக்காக வேண்டி தேவைப்படுகிறது. சகோதரர்கள் அதுக்காண்டி என்ன செய்யுங்க, இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யுங்க. எனவே ஒவ்வொருத்தருக்கும் நம்ம நன்றி செலுத்த முடியாது, சொல்ல முடியாது. எனவே இந்த ramadanஉடைய காலகட்டத்திலும் சரி, இன்னைக்கு சரி, நம்ம பள்ளிக்காக வேண்டி உழைக்கிற அத்தனை பேருக்கும் எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நல்லா தெரியுறாங்களா?
ஏ கவர் கடைசி வரைக்கும் நீ கொடுக்கலாடா. இல்லை
ஏன்? ஆமாம், சைஸ் மாறிட்டு மறுபடியும் கொடுக்க விட்டீங்களா? இன்னைக்கு எடுத்துறேன், இன்னைக்கு எடுத்துறேன். நாளைக்கு பெரிய வெளியே போகும்போது நான் உங்களுக்கு சூப்பர் கவர் போடுவேன்.
நாளைக்கு நான் ஊர்லேயே இருக்க மாட்டேன்.
ஏன் வெளியூர் போறீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கடா சொய்புங்கடா? என்னது பள்ளி சிறப்பாக வாங்கி கொடுத்துருக்கிறியா?
விடக்கூடாது.
பரவாயில்லடா. எங்களை கஞ்சி கொடுத்து வாழ வைத்து
நல்லா
இவ்வளோ அவர்கள்
பாருங்க.
ஆ கொடுங்க. எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்க. சவுதி ட்ரெஸ் போட்டா சவுதி ட்ரெஸ் போட்டால் தான் கொடுப்பீங்க போலங்க.
எங்க ஒரே
அவர் சவுதி ட்ரெஸ் போட்டு தான் வந்து முஸ்தாபா சலு இல்லை முஸ்தாபா சலா கொடுக்கலாம். சவுதி ட்ரெஸ் போட்டு வந்து பாருங்க.
அம்மா முராகா சில நல்லவமா போயிட்டு துவா செய்ய சொல்லு.
ஆமாம் ஆமாம், இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா.
ஒரு ஹாஃபில் ஆகணும்னு துவா செய்ய சொல்லு.
ஆமாம்.
ஆ
ஐ இந்த கை கொடுங்க.
ஒரு போட்டோ எடுக்கலாமே தம்பி. ஏ எங்க ஓல்டு சிட்டிசன்லாம் கொஞ்சம் ஆ சைடு யாருங்க?
என்ன என்ன
என்ன சேர்த்துட்டீங்களா?
ஆமாம் சமீர் வா வா, பழையெல்லாம் வாங்கப்பா.
அதான்
தாரிங்க.
அம்மா கூப்பிட்றாங்க, போங்க. ஃபோட்டோ இல்லைங்க. அம்மா ஃபோட்டோவுக்கு போங்க. நீங்கள் நினைக்கல என்ன இப்படி?
ஏ வாடா வாடா நில்லு வா. போய் சாப்பிக்கு நில்லு, போய் சாப்பிக்கு போய் நில்லு போ. போய் அங்கே போய் நில்லு போ, ஓடு போய் உட்காரு, போய் ஃப்ரண்ட்டில் போய் உட்காந்துக்க. ஏ வீடியோ ரெக்கார்ட் பண்ணாமல் விட்டோம்பா.
போயிட்டானா?